அடுத்ததாக கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வாக்குஸ்தானம் பலமடைய போகிறது. கொடுத்த வாக்குறுதியை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றுவீர்கள். சமூகத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கடந்த 2 மாதங்களாக நிலவி வந்த பிரச்சனைகள் முற்றிலும் நீங்கி யோக பலன்களை அதிகம் பெறுவீர்கள். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வீடு, வண்டி, வாகனம், ஆபரணங்கள் வாங்குவீர்கள். உத்தியோகம் தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி ஏற்றங்கள் கிடைக்கும். கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட காலமாக திட்டமிட்ட சுயல் தொழில் தொடங்குவீர்கள். குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கி அவர்களின் கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் முன்னேற்றம் காணப்படும். கடவுளின் பரிபூரண அருளால் இறங்கும் எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமண முயற்சியில் இருப்போருக்கு நல்ல செய்தி வீடு தேடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுப செலவுகள் நிச்சயம் உண்டு. பிரிந்த உறவுகள் ஒன்றிணைவார்கள். வாழ்க்கை துணையுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி அந்யோன்யம் கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டு. முதலீடுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் கால்நடைகள், வளர்ப்பு பிராணிகள் வளர்ப்பால் அதனால் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். அரசு துறையில் பணியாற்றுவோருக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். பயணங்களால் ஆதாயம் உண்டும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டு. தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். தொட்டது துலங்கும். குலதெய்வ வழிபாடு சகல விதத்திலும் உயர்வை கொடுக்கும். அந்த வகையில் கும்ப ராசியினருக்கு ராசியாதிபதி சனி பகவான் இந்த மாதம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். உங்களுக்கு இருந்து வந்த மன அழுத்தம், பாரங்கள் அனைத்தும் குறையும். ஏழரை சனியாக இருந்ததால் பல பாதிப்புகள் வந்திருக்கும். இருந்தாலும் நல்ல அனுபவத்தை பெற்றிருப்பீர்கள். நாம் செய்த கர்ம வினைகளை ஏழரை சனியில் கழிப்போம். இப்போது சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் ஏற்படும். பணம், பொருளாதாரம், குடும்ப தேவைகளை ஏதாவது ஒரு வகையில் பூர்த்தி செய்துவீர்கள். ஏதோ ஒரு வழியில் நல்லது நடக்கும். 2, 11 கூடியவர் வக்ரமாகி 5ஆம் வீட்டுக்கு வந்து ராசியை பார்ப்பதால் இந்த மாதம் குரு மேலே வருவதால் நல்ல பலத்தை பெறுவீர்கள். குரு பார்வை பெறும்போது நல்ல பணவரவு உண்டாகும். சர்வ தோஷங்களும் நிவர்த்தியாகும். நல்ல தொடர்புகள் ஏற்படும். 5இல் குரு இருக்கும்போது குழந்தைகளின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். தொழில் நன்கு வளரும். முயற்சிகள் கைகூடும். சகோதரர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள். சகோதரர்கள் மூலமாக தொழில் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். 3ஆம் இடம் என்பது சகோதர ஸ்தானம். முயற்சி, வெற்றி, விஜய வீரியஸ்தானம், நம்பிக்கை உண்டான 3ஆம் இடம் இந்த மாதம் நன்றாக இருக்கும். அதேபோல் இந்த மாதத்தில் தனுசுக்கு செவ்வாய் லாபஸ்தானத்துக்கு வருகிறார். தொழிலில் நல்ல லாபம் பெறுவீர்கள். சுக்கிரனை பொறுத்தவரை 4க்கு மற்றும் 9ஆம் அதிபதியாக இந்த மாதம் துலாமிலும் விருச்சிகத்திலும் வரப்போகிறார். தொழில் நன்றாக இருக்கும். தாய் தந்தையின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தன் சொந்த வீட்டை சுக்கிரன் பார்ப்பதால் வீடு, மனை, சொத்துக்கள் இடமாற்றம் எல்லாம் சாதகமாக அமையும். எதிர்பார்த்தபடி மனம் நிம்மதியாக தெளிவாக இருக்கும். 4, 9 குடையான சுக்கிரன் 11வது இடத்தில் இருக்கும்போது லாபம் நிச்சயமாக கிடைக்கும். லாபம் மற்றும் தொழில் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். புதன் ராசிக்கு 9வது இடத்தில் இருக்கிறார். இரவு நேரத்தை பயணத்தை தவிர்ப்பதும் நல்லது. தேவையில்லாத வம்பு வழக்குகள் அவமானங்களுக்கு வருவத வாய்ப்புள்ளதால் கவனமாக இருப்பதும் அதைவிட நல்லது.
தெய்வ அனுக்கிரகங்கள் நன்றாக இருக்கும். உங்களுடைய நல்ல கர்மாக்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். 7ஆம் அதிபதியான சூரியன் ராசிக்கு 10ஆம் வீட்டுக்கு வருவதால் தொழில் பெருகும். பெருமாளின் அனுக்கிரகம் கிடைக்கும். கணவருக்கு மனைவிக்கு தொழில் அமையும். புதிய தொழில் அமையும் வாய்ப்புகள் உள்ளது. பார்ட்னருடன் தொழில் செய்யும் யோகங்கள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருப்பதும் நல்லது. சுக்கிரன் பாதகத்தை கொடுக்கும் வாய்ப்புள்ளது. ஆனால் அச்சப்பட தேவையில்லை. ஏனென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் கோபப்படுவதை தவிர்த்து கொள்வதும் நல்லது. பெற்றோர் பெரியோர்களின் தேக ஆரோக்கியத்தை மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மன அழுத்தம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வயிறு, கழுத்து, இரத்த அழுத்தம், கை கால் வலி போன்ற பாதிப்புகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தினந்தோறும் உடற்பயிற்சிகளை செல்வது அதைவிட நல்லது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள், பணவாக்குகள் கூடும். ஆயில் புல்லிங் செய்வது மன அழுத்தம், மனசோர்வை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதம் முடிந்ததும் பெரிய அளவுக்கு அனுகூலங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதுவரை தான் உண்டு, தன் வேலை உண்டு, தன் குடும்பம் உண்டு என்று சுருங்கிக் கொள்வது அதைவிட நல்லது. யோக பலன்கள், ராஜ வாழ்க்கை, பணக்கார யோகம், கோடீஸ்வர யோகம் அதிகளவில் படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, தொழிலில் நல்ல முன்னேற்றங்களும் ஏற்றங்களும் ஏற்படும். மற்றவர்களிடம் பேசும்போது பேச்சில் இனிமைகளையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது மிக மிக அவசியம். அதேபோல் இந்த மாதம் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். பிறருடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடுவதையும் உங்கள் விஷயங்களில் மற்றவர்கள் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது. விநாயகர் துர்க்கை வழிபாடு செய்வது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது, தேவையில்லாத பழி பாவங்கள், மன அழுத்தம் தீரக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். கோளார் பதிகத்தை சொல்வது கேட்பதன் மூலமான நம்பிக்கைகளையும் சந்தோஷங்களும் ஏற்படும். விநாயகர், சிவன், துர்க்கையை சரணடைவது கும்பராசிகளுக்கு நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போலதான் கும்பராசிக்காரர்கள் யாருடனும் இருந்தாலும் நன்றாக கலந்து பேசுவார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் ஒருவராக இருக்கும் நேரத்தில்தான் அவர்களுடைய மன ஆற்றல் உச்சத்தில் இருக்கும். அந்த அமைதியான தனிமை இவர்களுக்கு ஒரு சக்தி நிலையாகும். அப்போது அவர்கள் யோசிப்பது, கனவு காண்பது, திட்டமிடுவது அனைத்தும் மிக உயர்ந்த தரத்தில் இருக்கும். உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பாளர்களில் பலர் கும்பராசிக்காரர்களே. காரணம் இதுதான். தனிமையில் இருக்கும் போது அவர்கள் ஒரு வேறு உயரத்தில் சிந்திப்பார்கள். உலகின் மிகப்பெரிய புதுமை, மிக வேகமான தீர்வுகள் அவையெல்லாம் இவர்களின் தனி நேரத்தில்தான் பிறக்கும். கும்ப ராசிக்காரரிடம் இருக்கும் இன்னர் சிக்னல் சிஸ்டம் என்கிற ஒன்று ஆச்சரியமானது. யாரும் சொல்லாத விஷயங்களை அவர்கள் உடனடியாக உணர்ந்து விடுவார்கள். இந்த மனிதர் உண்மையானவர், இந்த சூழ்நிலையில் பிரச்சனை வரும், இந்த வாய்ப்பு நல்லது, இங்கு ஏதோ தவறு நடக்கிறது எல்லாம் இவர்களுக்கு உடனே தெரிந்துவிடும். அவர்களின் உள்ளுணர்வு ஒரு ரகசிய ரேடாரை போல வேலை செய்கிறது. இந்த திறமையால் அவர்கள் வாழ்க்கையில் பல தவறுகளை தவிர்க்க முடியும். சில நேரங்களில் இவர்களின் முடிவுகள் மற்றவர்களுக்கு வித்தியாசமாக தோன்றலாம். ஆனால் காலம் சென்ற பின் அது சரியான முடிவாகி விடும்.
கும்பராசிக்காரர்கள் உலகத்தில் புதிதாக உருவாகும் மாற்றங்களை மற்றவர்களை விட முன்னரே உணர்ந்து விடுவார்கள். இது எதிர்காலத்தில் பெரியதாகும். இது மக்கள் வாழ்க்கையை மாற்றும். இந்த தொழில்நுட்பம் தேவைப்படும். இந்த துறைக்கு செல்ல வேண்டும் என்றால் அவர்களுக்கு மிக விரைவில் புரிந்துவிடும். பலமுறை அவர்கள் பேசும் மாற்றங்கள் ஆரம்பத்தில் பைத்தியக்காரத்தனமாக தோன்றலாம். ஆனால் சில வருடங்கள் கழித்து அது உலகம் முழுவதும் நடக்கும் உண்மையாகிவிடும். இதுதான் அவர்களின் அசாதாரணமான முன்னோக்கிய பார்வை. கும்பம் ராசிக்காரர்களுக்கு உண்மையான பாசம், ஆழமான நம்பிக்கை இல்லாமல் எந்த உறவும் நீடிக்காது. அவர்களுக்கு வெளிப்படையான ரொமான்ஸ், காட்சிப்படுத்தும் பாசம் அதிகம் தேவையில்லை. ஆனால் அவர்களின் சுதந்திரத்தை மதிக்கும் ஒருவரிடம் அவர்கள் முற்றிலும் மனதை திறந்து விடுவார்கள். உறவில் அவர்கள் எதிர்பார்ப்பது இரண்டு விஷயங்கள் மட்டும்: என்னை புரிந்துகொள், நான் யாரோ அதே போல இருக்க அனுமதித்தா. இரண்டுமே கிடைத்தால் கும்பராசிக்காரர்கள் அந்த உறவை தங்கள் வாழ்க்கையைப் போல பாதுகாப்பார்கள். அவர்கள் காதல் நொறுங்கினால் உடனே வெளியில் தெரியாது. ஆனால் உள்ளுக்குள் ஆழமாக காயம் ஏற்படும். நம்பிக்கை உடைந்தால் அவர்கள் உறவை மெல்ல மெல்ல குரல் எழுப்பாமல் விட்டு விடுவார்கள். கும்பராசிக்காரர்களின் ஆன்மீகம் வழக்கமான சடங்குகள், பூஜைகள், நடைமுறைகள் போன்றவற்றில் நிலைத்திருக்காது. அவர்களின் ஆன்மீகத்தில் உயர்ந்த சிந்தனை, ஆழமான புரிதல், பிரபஞ்சத்தின் அர்த்தம் ஆகியவை முக்கிய பங்கு வகிக்கும். ஏன் நாம் பிறக்கிறோம், வாழ்க்கையின் கடமை என்ன, பிரபஞ்சம் எவ்வாறு இயங்குகிறது, இவற்றை பற்றிய இவர்களின் சிந்தனை மிகவும் ஆழமானது. அவர்கள் ஆன்மீகத்தை அறிவியலுடனும் அறிவியலை ஆன்மீகத்துடனும் இணைத்து பார்க்கும் வல்லமை உள்ளவர்கள். இவர்களின் வாழ்க்கை தத்துவம் இதுவே அவர்களை மனிதர்களுடைய ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஆளுமையாக மாற்றுகிறது. மேலும் இதையெல்லாம் தாண்டி கும்ப ராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாகவும் நிதானமாகவும் தோன்றினாலும் அவர்களின் உள்ளே ஒரு மாற்றத்தின் தீ எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும். உலகம் எப்படி இருக்கிறது என்றதை விட அது எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றிய ஆவல் இவர்களிடம் நிரம்பி இருக்கும். அநீதி, சமத்துவமின்மை, மனிதாபிமின்மை இவை மூன்றும் இவர்களை மௌனமாகவே கோபமடையச் செய்யும். அவர்களின் கோபம் சத்தமிடுவதில் வெளிப்படாது. ஆனால் அவர்களின் எண்ணங்களில் ஒரு பெரும் புயல் உருவாகும். அந்த எண்ண புயல்தான் அவர்களை செயல்பட தூண்டும் சக்தியாக மாறும். பலருக்கு தெரியாமல் அவர்கள் அமைதியான போராளிகளாக சமூக முன்னேற்றத்தில் பங்களித்து கொண்டிருப்பார்கள். கும்பராசிக்காரர்களின் மூளை அதிகம் செயல்படும் நேரம் காலை. பெரும்பாலானோருக்கு இது தெரியாது. ஆனால் கும்பராசிக்காரர்கள் எழுந்ததும் அவர்கள் மூளையில் ஒரு அற்புதமான சுத்தமும் துல்லியமும் இருக்கும். இந்த நேரத்தில் அவர்கள் எதிர்கால திட்டங்கள், வேலை குறிக்கோள்கள், வாழ்க்கை நோக்குகள் அனைத்தையும் தெளிவாக யோசிப்பார்கள். அவர்கள் திட்டமிடும் விதம் சாதாரணமானது அல்ல.